இரண்டாவது செய்தியாக தமிழகம் முழுவதும் இந்த கிருஷ்ணகிரி பாலியல் வழக்கு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தி இருக்குது சார். இது குறித்து கூட்டணி கட்சிகள் பெரிய அளவில் வாய் திறக்கலை. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி சிபி பாலகிருஷ்ணன் அவர்கள் பேசியிருக்காரு இது குறித்து. கிருஷ்ணகிரியிலேயே போய் அந்த கம்யூனிஸ்ட் அலுவலகத்திலிருந்தே ஒரு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருக்காரு. அதில் இது வந்து ரொம்ப முரண்பாடாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. எலி பேஸ்ட் வந்து அவர் சாப்பிட்டது, மருத்துவமனையில் எப்படி எலி பேஸ்ட் கிடைத்தது, ரெண்டாவது அவருடைய தகப்பனாருமே இறந்து போயிடுறாரு. அப்போ இதெல்லாம் விசித்திரமாக இருக்குது, பொதுமக்களுக்கு நிறைய கேள்வி இருக்குது, இந்த காவல்துறை மீது நிறைய சந்தேகங்கள் எழுகிறது. ரெண்டாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து சட்டவிரோத கல்குவாரிகளும் நிறைய நடைபெறுது. இதுக்கெல்லாம் வந்து அரசு வந்து தீவிர நடவடிக்கை எடுக்கணும். இந்த கேஸ், இந்த பாலியல் வழக்கு கேஸை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான கோரிக்கையை வச்சிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இந்த செய்தியை பார்த்தோன்னே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. திமுக என்ற ஆண்டையிடம் ஒரு அடிமையாக இருக்கக்கூடிய கட்சி திடீர்னு சிலிர்த்தெழுந்து இப்படி பேசிக்கிருக்கு. அதனால தான் உங்கள் ஹெட்லைன்லேயே சீறி எழுந்த பாலகிருஷ்ணன் அப்படின்னு போட்டிருக்கீங்க. உண்மையிலே அவர் சீறினாரா அப்படிங்கிறது தான் நமக்கு தெரியல. அவர் சொல்லும் பொழுது என்ன சொன்னால், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து சட்டவிரோதமான பல விஷயங்கள் நடக்குது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்குது, கல்குவாரியில் பிரச்சனை இருக்குது, சட்டவிரோதமாக 314 குவாரிகள் நடக்குது.
கல்குவாரின்னே சொல்றாங்க.
இதை எப்படி மாவட்ட நிர்வாகம் கலெக்டர் இதை பார்த்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு, குறிப்பாக இந்த பாலியல் சம்பவம் அந்த விஷயங்களை சொல்லும் பொழுது சம்பந்தப்பட்டவர் இறந்துட்டாருங்கிறாங்க, அவரை 2 நாள் முன்னாடி கைது பண்ணாருங்கிறாங்க. அந்த கைது பண்ணவருக்கு கைது பண்ணுறதுக்கு முன்னாலேயே அவர் எலி பேஸ்ட்டு சாப்பிட்டுட்டாரா அப்படிங்கிறது தெரியல. அப்படின்னா அந்த எலி பேஸ்ட் அவருக்கு எப்படி கிடைச்சது அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் கம்யூனிஸ்டுகள் நாங்கள் கேள்வி கேட்கிறோன்னு அவர் சொல்ல, இந்த சந்தேகம்லாம் பொதுமக்களுக்கு இருக்குது. இப்போ அதிலே தான் சொன்னேன், அவருக்கு அந்த அளவுக்கு தைரியம் ஒன்றும் வரலை. அதில் கொஞ்சம் அப்படியே பேசுகிறார், பொதுமக்களுக்கு இந்த சந்தேகம் இருக்குது. அதாவது குறிப்பாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேட்குறேன். இதே கூட அவங்க வந்து இப்போ வந்து இது தவறு, இப்படி நடந்திருக்குது, உங்களுடைய சட்டம் ஒழுங்கு நீங்கள் பேணி காப்பதெல்லாம் சரியில்லை, தோல்வி அடைந்து விட்டீர்கள் அப்படியெல்லாம் அவங்க சொல்ல, உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும் பாருங்க, இந்த ஒரு சில காவல்துறை இவங்க பண்ற தப்புனால நீங்க தான் பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு தான் அவங்க கள்ளக்குறிச்சியிலே எப்படி பேசுனாங்கன்னு தெரியும். இன்னும் சொல்ல போனால் அதை வந்து பாஜக கூட செஞ்சுருக்கோம், அதில் எந்தெந்த கட்சிகள்லாம் இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தேடி முத்தரசன் பேசியதெல்லாம் பார்க்குறோம். இப்போ இதிலே இவர் வந்து கிருஷ்ணகிரி தமிழகத்தில் தான் இருக்கிறதா அப்படின்னு கேள்வி கேட்டவுடனே பாலகிருஷ்ணன் அப்படி பேசுறாரு, கம்யூனிஸ்டா அப்படி பேசுறதுன்னு தான். அதுக்கப்புறம் சில விஷயங்கள்லாம் அவர் சொல்றாரு. கம்யூனிஸ்ட்டு திமுகவோட கூட்டணி கரெக்டு தான். என்னன்னா என்சிசி போன்ற பயிற்சி முகாம்கள் வந்து தனியார் பள்ளியிலேயோ அரசு பள்ளியிலேயோ திடீர்னு வந்து யாரோ வந்து நடத்துகிறாங்கன்னா எப்படி அனுமதி கொடுக்குறாங்க? பள்ளிக்கல்வித்துறையிடம் உரிய அனுமதி வாங்கினார்களா? அது மட்டுமல்ல, நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன், பல தனியார் பள்ளிகளிலும் அரசு பள்ளிகளிலும் RSS பயிற்சி நடக்கிறது. அங்கே வந்துட்டார் பாலகிருஷ்ணன். அவருக்கு என்னன்னா என்சிசி இதுவும் தேசியத்தை சொல்லக்கூடியது தான். ஒரு மிலிட்ரிக்கு எப்படிப்பட்ட ட்ரைனிங் கொடுப்பாங்களோ அதே போன்ற ஒரு ட்ரைனிங் தான் என்சிசி, ஸ்கவுட்டு இதுக்கெல்லாம் அங்கே கொடுக்குறாங்க. எவனோ ஒரு கழிசடையை அவன் வந்து மனதில் வந்து வன்மம் இருக்கிறவன், பெண்களின் மீது அத்துமீறி செயல்படக்கூடிய எவனோ ஒரு புறம்போக்கு, அந்த வார்த்தையை சொல்ல தப்பு, ஆனால் அவன் அது மாதிரி ஒருத்தவன் செயல்பட்டிருக்கிறான். இதை வைத்துக்கொண்டு என்சிசி பயிற்சி நடக்கிறதே தப்பு. ஏன்னா அவங்களுக்கு ஈஸி. ஏன்னா தேசியம்ங்கிறது இங்கே வந்துடவே கூடாது. நக்சலைட் இருக்கலாம், போராளிகள் இருக்கலாம், புரட்சியாளர்கள் இருக்கலாம், ஆனால் தேசியத்தை வந்து ஒரு பேரலல், அதாவது மிலிட்ரிக்கு தேவையான பல நேரங்களில் எமர்ஜென்சியான நேரத்தில் என்சிசியை வச்சு பல இடங்களில் செய்திருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பல திருவிழா காலங்களில் ஸ்கவுட் பாய்ஸை வச்சு போக்குவரத்து சரி செய்யக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த ஒரு பொறுப்புணர்வை சொல்லக்கூடிய அந்த பயிற்சி கூடாதான். அதோடு சேர்த்து இது இப்படி சொன்னால் நல்லா இருக்காது அப்படிங்கிறது RSS பயிற்சியும் நடத்தி கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னா உண்மையிலேயே அவங்க இந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுங்கிறது இல்லை. இதன் மூலமாக RSSையும் சேர்த்து பாருங்க, இது மாதிரிலாம் அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க, அந்த பயிற்சியில இது மாதிரியான பயன்லாம் இருக்கிறான் அப்படின்னு சொல்லணும். இதை இப்படித்தான் மக்கள்கிட்ட கம்யூனிகேட் ஆகணுங்கிறது தான் பாலகிருஷ்ணனுடைய எண்ணம் அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். உண்மையிலேயே அந்த பெண்ணுக்காக, அந்த பாதிக்கப்பட்ட 17 மாணவிகளுக்காக அவர் பேசியது மாதிரி தெரியல. இதில் RSS, இதில் பிஜேபி எப்படியாவது இதில் சேர்க்கலாமா அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்தோம். அந்த சாத்தான்குளம் சம்பவம் நடந்த பொழுது கூட போலீஸ் அத்துமீறல் லாக்கப்பில் அந்த மரணங்கள் நடந்தப்போ கூட அதோடு சேர்த்து சேவா பாரதிங்கிறத எப்படி சேர்த்தாங்க, கடைசியில் அந்த கேஸ் நடந்து என்ன ஆச்சுங்கிறது நமக்கு தெரியும்.
டெத்து
அது மாதிரி எந்த ஒரு சம்பவம் நடந்தாலும் RSSையோ பாஜகவையோ சேர்க்கணுங்கிறது தான் அந்த கம்யூனிஸ்டோட எண்ணம். இப்படி இவர் சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் நேற்று வந்து வெஸ்ட் பெங்காலில் அந்த மருத்துவ மாணவிக்கு நடந்த பாலியல் கொடுமை, அதை எடுத்து அவங்க இறந்து போன அந்த விஷயம், அதற்காக ஒரு போராட்டம் கலெக்டர் அலுவலகம் முன்பு. அங்கே அவர் பேசும் பொழுது என்ன சொல்கிறாரு பத்திரிகையாளர் சந்திப்பில், இல்லை இல்லை சிவராமன் வந்து நாம் தமிழர் கட்சியில் தான் இருந்தான், அதுக்கப்புறம் அவன் வந்து முன்னாள் நிர்வாகி, அவன் தவறு செஞ்சுட்டான், அவனை வந்து போலீஸ்கிட்ட காட்டி கொடுத்ததே நாங்கள் தான், இப்படி அவன் பண்ணிட்டான் அப்படின்னு அவன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தான், நான் தற்கொலை பண்ணுறது மாதிரி எனக்கு தோணுதுன்னு எங்களுக்கு லெட்ரு எழுதியிருந்தான். அதே போல் பையன் இப்படி ஆயிட்டானேன்னு சொல்லி அவங்க அப்பாவும் இறந்துருக்காரு போல இருக்கு, எங்களுக்கு இந்த மரணத்தின் மீது சந்தேகம் இல்லை அப்படிங்கிறாரு.
என்னடா அது, இந்த அரசுக்கு எதிராக பொங்கி எழக்கூடியவர், காவல்துறை ஏதோ இது பண்ணுன்னா நாங்கள் வந்து அவ்வளோதான் சில்லு சில்லாக ஆக்கிடுவேன், அதை ஒன்றுன்னா பனை மட்டை தென்னை மட்டையெல்லாம் அடிப்பேன் அப்படின்லாம் பேசக்கூடியவர் திடீர்னு பொசுக்குன்னு இந்த மரணத்தை பற்றிலாம் எங்களுக்கு சந்தேகம் இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி காலையில் ஒரு ட்விட்டர் செய்தியை நான் பார்த்தேன். என்னென்னா, வருண் ஐபிஎஸ் அப்படிங்கிறவர், ஏன்னா அவருக்கு எதிராகத்தான் நாம் தமிழர் தும்பிகள் தொடர்ந்து சமூக வலைத்தள களமாடினார்கள். அவரை பற்றின, அவர் குடும்பத்தை பற்றி, அவரை பற்றி அசிங்க அசிங்கமாக பேசுனாங்கன்னு பார்த்தோம். அவர் வந்து என்ன பண்ணார், அவர் யாரோ ஒரு இது மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனிகிட்ட சொல்லி, இந்த டேட்டா மேனேஜ்மெண்ட்டு தெரிஞ்ச கம்பெனிகிட்ட சொல்லி பண்ணியிருக்காரா, இல்லை அவருக்கே அது விஷயம் தெரியுமான்னு தெரில. சப்ஜாடா நாம் தமிழரில் இருக்கக்கூடிய ஹேண்டில்ஸு, இவங்க எவ்வளோ ஃபேக் ஹேண்டில்ஸ் இருக்காங்க, இதன் மூலம் எவ்வளவு வன்முறை வன்மத்தையும் கக்கினார்கள் அப்படிங்கிறத எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒவ்வொருத்தவங்க மேலே நான் எப்படிப்பட்ட வழக்குகளை பதிவு செய்ய போகிறேன் அப்படிங்கிறது முதற்கொண்டு அவர் எழுதியிருக்கிறார். எனக்கு இப்போ என்ன டவுட்டுனா, இப்படி ஒரு முன்னெடுப்பிலே இந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறார், அதனால் நீங்கள் அரசுக்கு எதிராக பொங்குறத கொஞ்சம் அடக்குங்க அப்படின்னு யாராவது சொன்னாங்களான்னு தெரியாது. அதே காவல்துறையில் உடனே தலைவன் ஒரு பல்ட்டி அடிச்சிட்டார். ஏன்னா எல்லா எதிர்கட்சிகளும், நீங்கள் சொல்கிற கூட்டணியில் இருக்க கட்சிகள் கூட எப்படி இது மரணம் அடுத்தடுத்து நடக்கும், மக்களுக்கு சந்தேகம் இருக்குது, எங்களுக்கு இருக்குங்கிறத விட்டுருங்க, மக்களுக்கு சந்தேகம் இருக்குங்கிற பேசுகிற நேரத்தில் தொடர்ந்து திமுக ஏற்று கொண்டிருந்த நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் திடீர்னு எங்களுக்கு இதன் மீது சந்தேகம் இல்லை அப்படின்னு சொன்னார்னா, இந்த வருண் ஐபிஎஸ் விவகாரம், நேற்று அடித்த பல்ட்டி ரெண்டையும் சேர்த்து பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது அப்படின்னு தான் தெரியுது. இந்த பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு ஒரு விஷயம், நான் அவங்களுடைய பங்காளி தான் சிபிஐ. அவர் என்ன சொன்னார்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்குன்னு அந்த சிபிஐயில் ஒரு எம்எல்ஏ இப்போ இருக்கார், ஏற்கனவே இருந்தார், தளி எம்எல்ஏ டி ராமச்சந்திரன்னு பேர். அவர் பெரியார் திராவிடர் கழகத்தை சேர்ந்த பழனி அப்படிங்கிற ஒரு கொன்ன வழக்கு அவர் மீது இருந்தது. அதற்கு பிறகு ஒரு கோயில் திருவிழா பிரச்சனையில் அவர் மீது ஒரு வழக்கு இருந்தது. சட்டவிரோதமாக குவாரி நடத்தியதில் அவர் மீது பல வழக்குகள் இருந்தது. எனவே உங்கள் கட்சியிலே, அதாவது உங்கள் பங்காளி கட்சியிலேயே பல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் புரிந்து கொண்டு தான் இதையெல்லாம் பேசினாரா அப்படிங்கிறது நமக்கு தெரில. ஆகவே வன்முறைக்கு எதிராக பொங்குவது, கம்யூனிஸ்ட் பொங்குவது நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. இவங்களையே இந்த அரசியல் படுகொலைகள் எப்படி கேரளாவில் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது பார்க்குறோம். அங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வந்து இந்த இடுக்கியில் இருந்த நரிக்குறவர்கள், அந்த மலைவாழ் மக்கள், அந்த ரெப்ரசன்டேட்டிவ் அவங்க நடத்திய போராட்டங்களை எல்லாம் எப்படி இவங்க அடக்குவதற்கு எப்படியெல்லாம் பாலியல் ரீதியாக எப்படியெல்லாம் பேசுனாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. இருந்தால் கூட ஒரு கூட்டணி கட்சியாக இருந்து கொஞ்சம் எதிர்த்து ஏதோ பேசியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இதே பாலகிருஷ்ணன் ஒரு விஷயம் திமுக எதிர்த்து பேசும் பொழுது அவருக்கு முரசொலியில் சிலந்தியின் மூலமாக எப்படிப்பட்ட பதில் கொடுக்கப்பட்டது, அதற்கு பிறகு இவர் எப்படி பம்முனாரு, நேரில் போய் முதல்வர் சந்திச்சாரு அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் தெரியும். இதற்கு பிறகு சிலந்தி கண்டிக்குமா அப்படின்னு நான் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.